Hi guys, எல்லோருக்கும் வணக்கம். எப்பவுமே சந்தோஷமா இருக்க வாழ்க்கையில் தொடர்ந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருங்க. நன்றி. இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு பதிவு என்ன அப்படின்னா, அதாவது பைண்டிங் நர்வா அடங்கல் point, that means nerve அடங்கல் பாயிண்ட். இதுக்கு தமிழ் என்ன சொல்லுவாங்கன்னா பிணி நரம்படங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு பார்க்க போகிறது அடங்கல் பகுதி. ஸோ ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்மளுடைய பிளேலிஸ்ட்டில் அடங்கல் அப்படின்னு இருக்கும். varmakalai அடங்கல்னு அதில் நிறைய அடங்கல் முறைகளை பற்றி போட்டிருக்கேன். ஃபஸ்ட் வீடியோலேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இந்த பிணி நரம்படங்களுக்கு பல பேர் இருக்குது. அதாவது பின் நரம்படங்கள், பக்க சர்வாங்க அடங்கல், செவி குற்றி அடங்கல், செவி குழி அடங்கல், செவி குத்தி குழி அடங்கல், சிதம்பர குகை அடங்கல், நிவர்த்தி கலையடங்கல், இந்த மாதிரி பல பேர்கள் இந்த ஒரு வர்மத்துக்கு இருக்கு. சரி, லொக்கேஷன் பாயிண்ட் என்னன்னா நீங்கள் வீடியோவில் பார்க்கலாம். காதின் கீழ் பகுதியில் செவிக்குற்றி குழி பின்பக்காத காதோடைய மடலுக்கு பின்னாடி பின்பகுதியிலும் முன்பக்கமும் அந்த அடியில் அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வர்ம புள்ளி. இதோட டைப்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னா, இதை வந்து ரெட்டை அடங்கல்னு சொல்லுவாங்க, புள்ளி அடங்கல்னு சொல்லுவாங்க. சரி, இதற்கு கிளினிக்கல் அப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னா, அதாவது மருத்துவத்துக்கான பயன்பாடுகள். இந்த அடங்கல் வந்து சன்னி, அந்த ஜன்னி பிடிச்சிச்சுன்னா டக்குன்னு அதை அமர்த்தத்துக்கு யூஸ் பண்ணுவாங்க. இப்போ திடீர்னு ஒருத்தர் மயக்கம் போட்டு பொத்துன்னு கீழே விழுந்துட்டாங்க அப்படின்னா கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வர்மத்தை பின்பக்கம் அந்த காது ஓரத்தில் அழுத்துனீங்கன்னா உடனே அவங்க எழுந்துருவாங்க. வர்ம தடவுகள் முறைகளில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முறையாக இருக்குது. அடுத்தது இது எப்படி தூண்டுறது, ஸ்டிமுலேஷன் பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்முடைய தூண்டு விரல், அதாவது நடுவிரல் இல்லது நடுவிரலை பயன்படுத்தி நாம் செவிக்குழி அந்த மூன்று விரலில் அந்த விரலால் அழுத்தி கீழிருந்து மேல் நோக்கி ஏந்தணும். அப்படியே மேலே மேலே ஏந்தி நம்ம வந்து செய்யணும். இது கால் மாத்திரை, நீங்கள் அரை மாத்திரை பயன்படுத்தலாம். அப்படி இறை அளவு கால் மாத்திரை பயன்படுத்தலாம். 10 நொடிகள் போதும். இதை நீங்கள் செஞ்சோன்னா வர்மங்கள் இலகும். நம்ம உடம்புல ஏதாவது வர்மம் அடிபட்டுறது இதை மாதிரி இருந்துச்சுன்னா இலகிடும், மயக்கம் நீங்கிரும். நடுவிரலை பயன்படுத்தி நம்முடைய பிணி நரம்பில் அதை ஊற்றி அழுத்த அந்த இடத்துல ரொம்ப அழுத்தத்தை அதிகமாக கொடுத்தோம் அப்படின்னா கால் மாத்திரை இல்லை அரை மாத்திரை கொடுக்குறீங்க அப்படின்னா 10லேருந்து 30 நொடி வரைக்கும் கொடுக்கலாம். அதாவது மயக்கம், ஜன்னி வெட்டு, கை கால்கள் விரைக்கல், கலக்கல், கழுத்து குழையிறது, இதெல்லாம் சரியாயிடும். நம்முடைய இன்னொரு இந்த நம்முடைய மோதிர விரலை பயன்படுத்தி நம்ம அழுத்துறோம்.
அப்படின்னா விட்டு விட்டு அழுத்தணும். கால் மாத்திரை அளவு தான் அழுத்தணும். 30லேருந்து 60 நொடி கூட அழுத்தலாம். முகம் சம்பந்தப்பட்ட நோய்கள், காது நோய்கள், தலை நோய்கள் சரியாகும். சரி, இதுக்கு ஒரு எச்சரிக்கை என்னன்னா, இது ரொம்ப வன்மையாக அதிகமாக நம்ம வந்து தூண்ட ஆரம்பித்தோம் அப்படின்னா முக நரம்புகள்லாம் பாதிக்கப்படும். அதனால ரொம்ப அமைதியாக தூண்டக்கூடிய ஒரு வர்ம புள்ளி இது. ஸோ அதனால நாம் ஜாக்கிரதையாக தூண்டணும் இந்த வர்ம புள்ளியை. ஏதோ ஏனோ தானோ போட்டு டப்பு டப்புன்னு அழுத்திடக்கூடாது. ரொம்ப ஜாக்கிரதையாக இதை கையாளணும். இதை ரொம்ப அதிகமாக நம்ம அழுத்திட்டோம்னா பல பாதிப்புகள் முகத்தை அப்படியே முக நரம்புகள்லாம் காயப்பட்டுரும். அப்படியே மயக்கம் வந்து கீழே வந்துடுவாங்க. அதை வந்து சரிப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால் ரொம்ப அதிகமாக அழுத்தக்கூடாது. It's a binding nerve அடங்கல் point. So thank you very much. அடுத்த பதிவில் வேறு ஒரு அடங்கலை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா, ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் நிறைய வீடியோஸ் உங்களுக்காக காத்துட்ருக்கு, வந்துக்கிட்டே இருக்கும். அது மறக்காமல் என் பிளேலிஸ்ட்டில் இருக்கிறதெல்லாம் வீடியோஸில் ஃபாலோ பண்ணுங்கள். அது நிறைய பேருக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you very much.